KPY பாலாவை பற்றி சோஷியல் மீடியாவில் நிறைய அவதூறு பேச்சுக்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. சர்வதேச கைக்கூலி ரேஞ்சுக்கெல்லாம் வந்து நம்ம பாலாவை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதற்கு பாலா தரப்புல இருந்து இப்போது விளக்கம் கொடுத்துருக்காரு நம்ம பாலா அவர்கள். அதாவது ராப்பகலாக உழைச்சி தான் நான் வந்து உதவி பண்ணுறேன், என்ன சர்வதேச கைக்கூலி அப்படின்னு வந்து சொல்கிறது எனக்கே அதிர்ச்சியாக இருக்குது. நான் வண்டி வாங்கி தரேன் அப்படின்னா அதை அவங்களுடைய பேரில் மாற்றிக்கொள்வாங்க. அதனால் நம்பரை மறைத்து நான் வந்து கொடுக்குறேன். ஆதாரங்கள் எல்லாம் என்கிட்ட இருக்குது. நிகழ்ச்சிகள், ப்ரொமோஷன், படங்களில் வரும் வருமானத்தில் தான் உதவிகளையே நான் வந்து செய்கிறேன். பெரிய மருத்துவமனையெலாம் நான் வந்து கட்டலை, கிளினிக் தான் நான் வந்து கட்டுறேன். நான் வீடு கட்டணும்னு வாங்கிய இடத்துல தான் அதை நான் வந்து கிளினிக்கை வந்து அமைக்க நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பாலா தரப்புலேருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ்னு எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் உங்கள் சைட்லேருந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை பாலா. எங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய அன்பு தெரியும், உங்களுடைய அந்த ஒரு குணம் வந்து யாருக்கு தான் வரும். இந்த நிலைமையிலையும் நீ மற்றவர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அந்த ஒரு மனப்பான்மை குணம் வந்து யாருக்கு வரும்? நீங்கள் வந்து எப்போவுமே கிரேட் தான் பாலா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாலாவுக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.